பாப்பா,
என்னண்ணே ரொம்ப சந்தோஷமா இருக்க?
நீனும் நானும் நல்லா படிக்கிறோமா, அதான் நம்ம அப்பா நம்ம ரெண்டு பேருக்கும் என்ன பிடிக்குதோ கேளுங்க, அதை நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா சொன்னாரு? ஆமா, உனக்கு பிடிச்சது நீ என்ன கேட்க போற?
பாப்பா, நான் காலேஜ் போறேன்ல, அதான் புதுசா ஒரு பைக்கு கேட்கலான்னு இருக்கேன். உனக்கு என்ன பிடிக்குமோ கேளு பாப்பா, அப்பா கிட்ட கண்டிப்பா வாங்கி தருவாரு.
உம், என்ன கேட்கணும்? ஆ, பொட்டு முடிஞ்சிருச்சுனே, அதான் அப்பாட்ட சொல்லி பத்து ரூபாய்க்கு பொட்டு மட்டும் வாங்கித்தாங்கப்பா அப்படின்னு கேட்க போறேன்.
பொட்டா? ஐயய்ய, ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏதாவது கேட்பேன்னு பார்த்தா பத்து ரூபாய்க்கு பொட்டு வாங்கி கொடுங்கன்னு கேக்குற.
பிள்ளைங்க கேட்டா அப்பா அம்மா தட்ட மாட்டாங்க. கடன் வாங்கினாது கண்டிப்பா வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அந்த கடன் கட்டுறதுக்கு அப்பா அம்மா உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சிருவாங்க. அண்ணே, நம்ம படிச்சு பெரிய ஆகி அப்பா அம்மாக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடுத்து நம்ம பார்த்து சந்தோஷப்படணும்னே. அண்ணே, நாம சந்தோஷமா இருக்க அப்பா அம்மா மட்டும் இல்ல, யாரையுமே நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாதுண்ணே. நம்ம நோக்கம் நம்ம நல்லா படிக்கணும்னே.
சாரி பாப்பா, தப்பு பண்ண பார்த்தனே. அப்பா அம்மா கஷ்டம் புரியாம நான் ஏதோ கேட்க பார்த்தேன். அப்பா அம்மா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்டா காலமெல்லாம் உங்களுக்கு நாங்க ரெண்டு பேரும் நல்ல புள்ளையா இருக்கிறதா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அப்பா கேட்டா சொல்றேன் பாப்பா.
ஆ சரிண்ணே.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க. முக்கியமாக யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நடிக்கக்கூடிய வீடியோ உடனே உடனே உங்களுடைய யூடியூபுக்கு வந்து சேரும். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நிறைய வீடியோ நடிச்சு நாங்கள் உங்களுக்காக கொடுக்குறோம் நண்பர்களே. நன்றி.